Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் உருளைக்கிழங்கு வச்சு ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய hash brown எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த hash brown எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மேலே இருக்கிற தோலையெல்லாம் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா 2 அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 350 கிராம் அளவு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் எந்த விதமான ஸ்பெஷல் உருளைக்கிழங்கும் யூஸ் பண்ணல. நம்ம நார்மலாக சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற உருளைக்கிழங்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கூட உருளைக்கிழங்குல தோலெல்லாம் இல்லாமல் நல்லா சீவிட்டு இதை பீட்ரூட் துருவுற கட்டையால் நல்லா மெலிசாக துருவி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி சீவறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா உருளைக்கிழங்கையுமே நல்லா மெலிசாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இது கூட பச்சை தண்ணி விட்டு இதை 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட மாவுத்தன்மை இல்லாமல் இருக்கணும். அதனால் பச்சை தண்ணி விட்டு இது மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட டார்ச் இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் hash brown வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்க இது மாதிரி 2 டைம் நல்லா அலசிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது மாதிரி நல்லா உதிரியாக இருக்கணும். அதனால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட நான் மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா போதும். ஸோ வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ள சேர்த்துடலாம். ஸோ இந்த ஹேஷ் ப்ரௌனுக்கு இது மாதிரி கடலை மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இல்லைன்னா அதுக்கு பதில் மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கோங்க. ஆனால் நம்ம கடலை மாவு சேர்த்து செய்கிற போது தான் இது நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ கடைசி அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், அப்புறம் உருளைக்கிழங்கு வெங்காயமும் நமக்கு நல்லா தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க.
ஸோ இதில் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கல, மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ ஹேஷ் ப்ரௌனுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதீங்க, உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுறலாம். எண்ணெய் தடவிட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா சமப்படுத்திக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சேஃபில் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் சேஃபில் செய்ய போகிறேன். அப்போ வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். பாருங்கள், இது மாதிரி இப்போ இதை நல்லா சமப்படுத்திட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ hash brown ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இது மாதிரி அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். ஸ்டவ் ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ நம்ம hash brown ரெண்டு சைடும் நல்லா வெந்து பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம hash brown ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு நல்லா சுட சுட பரிமாறினீங்க அப்படின்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் 1-2 கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த hash brown செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.